Sree Maha Easwarar YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குருவாழ்க குருவே துணை. இந்த பதிவில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய இரண்டாவது மாதமான பிப்ரவரி மாதத்தினுடைய ராசி பலனை தைரியமும் சுறுசுறுப்பும் கொண்ட மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எவ்வாறு அமைந்துள்ளது, மேலும் இந்த மாதத்துல என்ன தெய்வ வழிபாடுகள் செய்தா இவங்களுக்கு சிறப்பா இருக்கும்னு பார்க்கலாங்க. முதல்ல இந்த மேஷ ராசிக்கு கிரகங்களானது எவ்வாறு அமைந்துள்ளதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதத்துல உங்களுக்கு குரு பகவானானவர் ஜென்மத்திலே அமைந்திருக்கக்கூடியவராக இருக்கிறாருங்க. கேது பகவானானவர் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னியில அமைந்திருக்கக்கூடியவராகவும், உங்களுக்கு ராகு பகவானானவர் பனிரெண்டாம் இடத்துல அமைந்தும், சனி பகவானானவர் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமைந்திருக்கிறாங்க. மேலும் இந்த மாதத்துல மாத கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு பதினான்காம் தேதி வரை ராசிக்கு பத்தாம் இடம் என்றும் இடத்துல அமைந்திருக்கிறாரு. பின்பு அவர் உங்களுக்கு பதினைந்தாம் தேதியிலிருந்து இந்த மாதம் முழுவதும் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பத்திற்கு செல்லக்கூடியவராக இருக்கிறாரு. செவ்வாய் பகவானானவர் உங்களுக்கு இந்த மாதத்துல ஐந்தாம் தேதி வரை ஒன்பதாம் இடத்திலையும், பின்பு அவர் உங்களுக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகரத்திற்கு செல்லக்கூடியவராக இருக்கிறாருங்க. புதன் பகவான் உங்களுக்கு இந்த மாதத்துல பத்தொன்பதாம் தேதி வரை உங்களுக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகரத்தில் அமைந்தும், பின்பு அவர் உங்களுக்கு பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பத்திற்கும் செல்லக்கூடியவராக இருக்கிறாரு. சுக்கிர பகவானானவர் உங்களுக்கு இந்த மாதத்துல பதினோராம் தேதி வரை ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசுல அமைந்தும், பின்பு உங்களுக்கு தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடமான மகரத்திற்கு செல்லக்கூடியவராக இருக்கிறாருங்க. இந்த அமைப்பு படி பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல என்ன பலன் இவர்கள் தரக்கூடியவர்களாக இருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் சிறப்பான மாதமாக இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. இது இந்த மாதத்துல சூரிய பகவானானவர் உங்களுக்கு நல்ல சந்தோஷத்தையும் தன லாபத்தையும் கொடுக்க காத்திருக்கிறாருங்க. மேலும் இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து நல்ல படிப்பு, அதாவது படிப்புல நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடியதாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு. பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொன் பொருள் வஸ்திர லாபம், மனதில் நினைத்த விஷயங்களை வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு உருவாகக்கூடியதாக இருக்குது. தொழில் அதிபர்களுக்கு தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடியதாக கண்டிப்பா இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம தொழிலுக்காக நிறைய இடங்களுக்கு பயணம் செய்யக்கூடியதாகவும், அந்த பயணத்தின் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம், அதாவது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். வயதானவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கோயில் சார்ந்த பயணங்கள் அமைவதற்கு நல்ல வாய்ப்பு உள்ளது. ஒருவேளை ஏதாவது கோயிலுக்கு இது வரைக்கும் போகணும்னு முயற்சி பண்ணி உங்களுக்கு நடக்கலைன்னா இப்போ இந்த மாதம் முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு பிடித்த அளவு உங்களுக்கு இறை பயணமானது அமையக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஒருவேளை வீடு மாறணும், இடம் மாறணும், தொழில் மாறணும்னு சொல்லி பயிற்சிக்காக காத்து கொண்டிருக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான மாதமாக இருக்குதுங்க. அதனால உங்களுக்கு இடமாற்றம் கண்டிப்பாக இருக்கக்கூடியதாக இருக்குது. நீங்க முயற்சி பண்ணுங்க, அது நடைபெறுவதாக இருக்கும். இந்த காலத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலகம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. அதாவது உங்களை பற்றிய த அவதூறான செய்திகள் வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அந்த விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதாக இருக்கும். மேலும் உங்களுக்கு பிடித்த இந்த காஸ்ட்லி வேல்யூபிள்னு நீங்க நினைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்க ஹேண்டில் பண்ணணுங்க. ஏன்னா அந்த பொருட்கள் உடைவதற்காகவோ இல்லை அழிவதற்காகவோ வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க எந்த கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்களாலும் சரி, அதாவது பெண்களோ ஆண்களோ மாணவர்களோ இல்லை வேற எந்த அரசியல்வாதிகளோ எந்த தொழில் எந்த கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் உங்களுடைய வேல்யூபிளான பொருட்களை நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணக்கூடியதாகவும் நீங்கள் பேசுபவர்களிடம் மிகவும் எச்சரிக்கையாக பேச வேண்டிய நிலை இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களை பற்றிய தவறான கருத்துக்கள் பரவுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த விஷயத்துல நீங்க மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதாக இருக்குது. வெளிநாடு செல்ல வேண்டும் என்று முயற்சிக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு நல்ல காலமாக இருக்குதுங்க. கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு அதற்கான வாய்ப்பு வரக்கூடியதாக இருக்கு. பகைவர்களை வெல்வதற்கான ஆற்றல் உங்களுக்கு உண்டுங்க. இது வரைக்கும் உங்களுக்கு எனிமீஸ்ன்னு நீங்க நினைக்கக்கூடியவங்க இந்த மாதத்துல உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆவதற்கான நிறைய வாய்ப்பு இருக்கு. மேலும் இந்த போட்டிகளில் நீங்கள் பங்கு பெற்றீங்கன்னா அதில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வேலையிலையும் எதிர்பார்த்து, அதாவது ப்ரமோஷன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதத்தில் அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. மொத்தத்தில் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சென்ற மாதத்தை விட மிகவும் சிறப்பான மாதமாகவே இந்த மாதம் உங்களுக்கு அமையக்கூடியதாக இருக்கு. மேலும் இந்த மாதம் உங்களுக்கு இனிமையான மாதமாக அமைவதற்கு நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிங்க. தினம்தோறும் முடிந்த அளவுக்கு நீங்க மகாலட்சுமியினுடைய மந்திரங்களை, உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க மகாலட்சுமி கோயிலுக்கு சென்று வாருங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் மிகவும் சிறப்பாக அமைவதற்கு குரு பகவானுடைய வழிபாடும் உங்களுக்கு மிகவும் சிறப்பானதாக இருக்குங்க. இந்த மாதத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நிறங்கள்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம், சிவப்பு நிறம், அதாவது டார்க் ரெட் இல்லை லைட் ரெட், ஆக மொத்தத்தில் சிகப்பு நிறம் உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டம் தரக்கூடியதாகவும், ஆரஞ்சு நிறம் உங்களுக்கு அற்புதமான நிறமாகவும் மற்றும் வெள்ளை நிறமும் உங்களுக்கு இந்த மாதத்துல அதிர்ஷ்டம் தரும் நிறங்களாக அமைந்திருக்குதுங்க. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Sree Maha Easwarar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.